මීළඟට
அந்த மக்களை கருத்தில் கொள்ளுமாறு அஹ், அமைச்சரிடம் கேட்டு விடைபெறுகின்றேன்.
ගරු එම් ඒ එම් තාහිර් ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමන්ට ඔබතුමන්ට විනාඩි දහයක කාලයක් තියෙනවා.
நன்றி.
විනාඩි නවයක කාලයක්.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அவைக்கு தலைமை தாங்கும் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்று மிக முக்கியமான அமைச்சுகளினுடைய விவாதங்கள் மேற்கொள்ளப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே நகர அபிவிருத்தி, வீடமைப்பு, நீர் வழங்கல் அமைச்சினுடைய விவாதம், அதே போன்று போக்குவரத்து அமைச்சினுடைய விவாதம் நடைபெறுகின்றது. இதிலே கலந்து கொள்வதற்கு மகிழ்வுறுகின்றேன். குறிப்பாக நகர அபிவிருத்தி என்பது இந்த நாட்டினுடைய விடயங்களை ஒழுங்கமைக்கின்ற, நகரங்களை அல்லது கிராமங்களை ஒழுங்குபடுத்துகின்ற ஒரு மிக முக்கியம் வாய்ந்த ஒரு அமைச்சாக காணப்படுகின்றது. கடந்த காலங்களிலே இந்த அமைச்சுகளை தன்னகத்திலே வைத்திருந்தவர்கள் தாங்கள் சார்ந்த அந்த அமைச்சினூடாக எதை செய்கின்றார்கள் என்ற கேள்விக்கு நாங்கள் பதில் தேட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அவ்வாறான அந்த தேடலின் போது கிழக்கு மாகாணம், குறிப்பாக அம்பாறை மாவட்டம் கல்முனை என்கின்ற ஒரு முகவித்திலே அம்பாறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் இந்த அமைச்சை முதலிலே வைத்திருந்த எங்களுடைய கௌரவ ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்கள் கல்முனையை நாங்கள் ஒரு துபாய் போன்ற நகரமாக மாற்றுவோம் என்று இன்று வரைக்கும் அந்த மக்களை ஏமாற்றி கொண்டு வருகின்ற அந்த விடயத்துக்கு உள்ளே சென்று சில விடயங்களை நான் கூற விரும்புகின்றேன். கல்முனையிலே இருக்கின்ற வீடமைப்பு அதிகார சபைக்கு சொந்தமான ஒரு கட்டிட தொகுதி இருக்கின்றது. அதிலே பல நிறுவனங்கள் அங்கே வாடகைக்கு அங்கே அந்த தங்களது அலுவலக பயன்பாட்டை பெற்றுக்கொண்டு, அது சுமார் நான் நினைக்கின்றேன் நாற்பது வருடங்களுக்கு மேற்பட்ட ஒரு கட்டடமாக காணப்படுகின்றது. அந்த கட்டடம் இன்று எந்த விதமான ஒரு புனர்தாபனமும் செய்யாத ஒரு சூழலிலே இடிந்து விழக்கூடிய தருவாயிலே அது காணப்படுகின்றது. எனவே அந்த கட்டிடத்தை நீங்கள் தயவு கூர்ந்து அதை மேற்பார்வை செய்து அந்த கட்டடத் தொகுதியை அகற்றிவிட்டு பத்து பதினைந்து அடுக்கு மாடிகளை கொண்ட ஒரு கட்டடத் தொகுதியை அந்த இடத்திலே நீங்கள் உருவாக்கி அதன் மூலம் அந்த கல்முனை என்கின்ற ஒரு நாமத்தை நீங்கள் அழகுபடுத்த வேண்டிய ஒரு கட்டாய தேவை இந்த அமைச்சுக்கு இருக்கின்றது. அதே போன்றுதான் நான் நினைக்கின்றேன் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் மூலமாகவே கல்முனையுடைய பொதுச்சந்தையும் அவ்வாறான ஒரு காலப்பகுதிக்கு முன்பு அது நிறுவப்பட்டது. இன்றும் அதே நிலைமையில் இருக்கின்றது. ஒரு மலசல கூட வசதிகள் அந்த போக்குவரத்து அங்கே வியாபார நடவடிக்கைக்கு செல்கின்ற மக்களினுடைய அடிப்படை வசதியை பூர்த்தி செய்ய முடியாத அளவிலே அந்த கல்முனையினுடைய வர்த்தக தொகுதி காணப்படுகின்றது. எனவே இதனை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, நீங்கள் உள்ளூராட்சி மன்றங்களோடு இணை இணைந்து குறிப்பாக இந்த நாட்டிலே இருக்கின்ற, அதுவும் நாங்கள் சார்ந்திருக்கின்ற அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற கழிவு முகாமைத்துவத்தை நீங்கள் சரிவர செய்ய வேண்டிய கடமைப்பாடுகள் இருக்கின்றது. அங்கு இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றங்களுக்கான போதிய வசதிகள் குறைவாக இருக்கின்றன. எனவே இந்த நகர அபிவிருத்தி அமைச்சின் ஊடாக அவர்களுக்கான வளங்களை வழங்கி நீங்களும் அவர்களோடு இணைந்து அங்கே இருக்கின்ற வேலைகளை முன்னெடுக்க வேண்டிய தேவைப்பாடு நிச்சயமாக காணப்படுகின்றது. அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற சுனாமியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அடுக்குமாடி தொகுதிகள் அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. இன்று வரைக்கும் அதற்கான வசதி வாய்ப்புகளும் இல்லை. அந்த மக்கள் வாழக்கூடிய வகையிலே அந்த சுற்றுச்சூழலும் இல்லாமல் காணப்படுகின்றது. வெள்ள அனர்த்தங்கள் வருகின்ற போதெல்லாம் அவர்களுடைய கழிவுகளை மலசலகூட வசதிகளை ஒழுங்காக செய்யக்கூடிய வசதிகள் இல்லை. அது தொடர்ச்சியாக அந்த குறிப்பாக அது மாநகர சபைக்கு உட்பட்ட பிரதேசங்களாக காணப்படுகின்றது. அங்கும் அதனை அகற்றுவதற்கான வசதிகள் இல்லாமல் மக்கள் இன்னல் உறுகின்றார்கள். எனவே இந்த அமைச்சின் மூலமாக அந்த மாநகர சபையினுடைய ஒத்துழைப்போடு நீங்கள் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற அந்த வளங்களை நீங்கள் பாவித்து அல்லது தேவையான வளங்களை நீங்கள் அவர்களுக்கு கொடுத்து அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பாரிய ஒரு பிரச்சனையை நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, கழிவு முகாமைத்துவம் குறிப்பாக எங்களுடைய வீட்டு கழிவுகளை அங்கே இன்னும் ஒரு ஒரு ஒழுங்குமுறைப்படுத்த முடியாமல் அங்கே இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றங்கள், கரையோர பிரதேசத்தில் இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றங்கள் மிக கஷ்டப்படுகின்றார்கள். எனவே அங்கே அந்த கழிவுகளை சேகரித்து அல்லது தரம் பிரித்து அதை ஒழுங்குபடுத்துவதற்கான காணி வசதிகள் இல்லாமல் இருக்கின்றது. எனவே இந்த காணிகள் அம்பாறை பிரதேசம் அல்லது உகன மகோயா போன்ற பிரதேசங்களில் தான் கூடுதலான காணிகள் அங்கே காணப்படும். எனவே அந்த இடங்களிலே இதற்கான ஒரு வேலை திட்டங்களை நீங்கள் ஒழுங்குபடுத்துவீர்களானால் மிகவும் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் பிரயோசனம் அடைவார். நான் ஒரு பிரதேச சபையினுடைய ஒரு தவிசாளர் என்ற அடிப்படையில் அந்த பிரதேசத்தில் இருந்த காலத்தில் இந்த இது எங்களுக்கு ஒரு பாரிய ஒரு சவாலாக இருந்தது. அந்த நேரத்தில் அட்டாளச்சேனையினுடைய ஒரு பிரதேசத்தில் எங்களுக்கு ஒரு இருபத்தைந்து ஏக்கர் நிலம் எங்களுக்கு யுனப்ஸ் நிறுவனத்தின் மூலமாக பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக நாங்கள் இருபத்தைந்து வருடங்களுக்கு அங்கே குப்பைகளை கொட்டலாம் என்று இருந்த போதும் வெறும் ஐந்து வருடத்திலே அந்த இருபத்தைந்து ஏக்கர் காணியிலே அந்த குப்பைகள் மூடப்பட்டிருந்தது. எனவே அது பல அசௌகரியங்களை ஏற்படுத்துகிறது. எனவே அதற்கான ஒரு தீர்வு திட்டத்தை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, நிந்த ஊரிலே ஒரு வவ்வாலோடை என்கின்ற பிரதேசத்திலே நகர அபிவிருத்தி அமைச்சின் மூலமாக பல கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு பீச் பார்க் ஒன்று நிறுவப்பட்டது. அந்த பீச் பார்க் சுற்றுமதில்களும் ஒரு கட்டடத்தோடும் வெறுமனே காட்சி அளிக்கின்றது. அதனை பராமரிப்பதற்கு நிந்தவூர் பிரதேச சபையை பொறுப்பெடுக்குமாறு கோரிய போதும் பிரதேச சபை அதை பொறுப்பெடுத்து அதற்கான பாதுகாப்பு ஓச்சர்களை நியமித்தமைக்காக வருடம் ஒன்றுக்கு இருபது லட்சம் ரூபாய் பணத்தை இன்று வீண்விரயமாக மக்களுடைய வரிப்பணத்தை அந்த பிரதேச சபை செய்கின்றார். அண்மையிலே தான் ஒருவருக்கு மாதம் முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒரு வாடகைக்கு அந்த கட்டடத்தை கொடுத்திருக்கின்றார். எனவே அந்த நிலத்தை பராமரிப்பதற்காக வருடத்துக்கு இருபது லட்சம் ரூபாய் செலவு செய்ய வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கான ஒரு நிதி ஒதுக்கீடாக உங்கள் அமைச்சு அதை வழங்கியிருக்கின்றது. எனவே அந்த இடத்தை பார்வையிட்டு அதற்கு மேலதிகமாக செய்ய வேண்டிய வேலை திட்டங்களுக்கான நிதிகளை ஒழுங் ஒதுக்கி அந்த வேலைகளை செய்ய வேண்டும். அதன் அயல்புறத்திலே வவ்வாலோடு என்கின்ற ஒரு நீர் நிலை காணப்படுகின்றது. அதனை நீங்கள் அழகுபடுத்தி அதனை சுத்தப்படுத்துவீர்களாக இருந்தால் இன்னும் கூடுதலான வேலை திட்டங்களை செய்வதன் மூலம் அந்த இடத்தை உல்லாசத்துறைக்கு சுற்றுலாத்துறைக்கு பயன்படுத்த முடியும். அதை பயன்படுத்தாமல் இருக்கின்ற காரணத்தினால் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற காணி சொந்தக்காரர்கள் அந்த இடத்தை அவர்களுக்கு சொந்தமாக அதை காவு கொள்கின்ற அடாத்தாக பிடிக்கின்ற நிலைமைகளை நாங்கள் இன்று பார்க்கின்றோம். எனவே அந்த வவாலோடு என்கின்ற நீர் பிரதேசம் களப்பு மிக நீண்ட காலமாக மீனவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கான வசதிகளை செய்து கொண்டிருந்தது. தற்போது இந்த கட்டுமானம் அமையப்பெற்றதற்கு பிறகு அதை மக்கள் பயன்படுத்த முடியாத அளவிலே போக்குவரத்துக்கு தடையாக இருக்கிறது. அந்த மக்கள் போக்குவரத்து செய்வதற்கு கூட அந்த பாதைகள் அந்த பாதைகள் அதற்கு தடையாக இருக்கின்றது.
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාට තව විනාඩි දෙකක් තියෙනවා.
மக்கள் பாவனைக்கும் முடியாத அளவிலே அது காணப்படுகின்றது அந்த நீரோடை. அதே நேரம் அதை ஒரு சுற்றுலாத்துறையாக மாற்றுவதற்கான சந்தர்ப்பமும் இல்லாமல் இருக்கின்றது. எனவே நிச்சயமாக நீங்கள் இந்த வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்ற விடயத்தை உங்களோட கூறிக்கொள்வதோடு, மன்னார் சிலாவத்துறையிலே எங்களுடைய அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய தலைவர் அவர்களால் முன்மொழியப்பட்டு இருபது விதமான வேலைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்ற கலாச்சார மண்டபம், அதற்காக நானூற்றி எழுபது மில்லியன் ரூபாய் இன்னும் மேலதிகமான நிதி தேவையாக இருக்கின்றது. இதற்கு முன்பு இருந்த கௌரவ அமைச்சர் அவர்கள் அதை செய்து தருவதாக எங்களுடைய ரிஷாட் பதியுதீன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களிடத்திலே வாக்குறுதி அளித்திருந்தார்கள். எனவே இப்போது எங்களுடைய புதிய அமைச்சர் வந்திருக்கின்றார். அது சம்பந்தமாக அவர்களிடத்திலே நான் இதை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். எனவே உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற கிடைக்கப்பட்டிருக்கின்ற நிதியின் மூலம் அந்த மக்களுக்காக வேண்டிய இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்வதோடு, போக்குவரத்து பிரச்சனையாக நாங்கள் இன்று பார்க்கக்கூடிய வகையிலே மட்டக்களப்பு என்கின்ற உல்லாச கை துறையிலே மிகவும் பிரசித்தி பெற்றிருக்கின்ற திருவண்ணாமலையிலிருந்து நிலாவளி, பாசிக்குடா, அருகம்பை, பாணமை போன்ற பிரதேசங்களை இணைக்கின்ற வகையிலே அந்த ரயில் போக்குவரத்தை செய்து வழங்குமாறு இந்த மக்கள் சார்பாகவும் உல்லாசத்துறையினுடைய தொழில் முயற்சியாளர்கள் சார்பாகவும் வெளிநாடுகளில் இருந்து இந்த நாட்டை பார்க்க வருகின்ற மக்கள் சார்பாகவும் நான் இதை விடுகின்றேன். அதையும் விட மேலதிகமாக தென்கிழக்கு பல்கலைக்கழகம் ஒன்று அமைய பெற்றிருக்கின்றது. அந்த பல்கலைக்கழகத்திலே இருக்கின்ற இந்த நாட்டிலே இருந்து வருகின்ற ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற ஏனைய தொழில் சார்ந்தவர்களும் பிரயாணம் செய்வதற்கு உகந்த வகையிலே அந்த ரயில் போக்குவரத்து அமையுமாக இருந்தால் மக்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். இதனை கவனத்தில் கொண்டு இந்த விடயத்தையும் செய்யுமாறு கேட்டுக்கொள்வதோடு, ஒலிவிலுடைய துறைமுகம், ஒலிவில் துறைமுகம் என்பது அஹ், இரண்டு வகையான துறைமுகம்.
ගරු මන්ත්‍රීතුමනි, කාලය අවසන්.
ஒன்று வர்த்தகம். எனக்கு ஒரு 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 நிமிடம் மாத்திருந்தார். ஒலிவி துறைமுகம் என்பது வர்த்தகம் சார்ந்ததும் மீன்பிடித்துறையும் சார்ந்தது. மீன்பிடித்துறை என்பது நம்பி அந்த பிரதேசத்தில் இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இருக்கின்றார்கள், நேரடியாகவும் மறைமுகமாகவும். அதையும் விட அந்த பிரதேசத்திலே ஏற்பட்ட அந்த துறைமுகத்தினுடைய அபிவிருத்தி காரணமாக பாதிப்புற்றிருக்கின்ற ஆஹ், கடலரிப்பு காரணமாக நூற்றி இருபத்தி ஐந்து ஏக்கருக்கு மேற்பட்ட வயல்காணிகளும் தென்னந்தோப்புகளும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அதற்கான நஷ்ட ஈடுகளை வழங்குவதற்கும் இந்த பாதீட்டிலே நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, சுமார் பொத்துவில் பிரதேசத்திலே இருக்கின்ற ஆஹ், ஹிதாயாபுரம் என்கின்ற வீதி அமைப்பு அமைக்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது.
ගරු මන්ත්‍රීතුමා, තව තප්පර පහළොවක් දෙන්නම්.
அதே போன்று அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற அந்த பொத்துவில் பிரதேசாவினுடைய முன்னாள் கௌரவ தவிசாளர் பாசித் அவர்கள் ஒரு ச- தவிசாளர் என்ற பெயரில் ஒரு பாக் ஒன்றை அமைத்திருந்தார்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමනි.
அந்த பாக் இன்று கைவிடப்பட்ட நிலையில் இருக்கின்றது. எனவே அஹ், கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் மூலம் அந்த வேலை திட்டத்தையும் நீங்கள் செய்து வழங்க வேண்டும் என்று சபையிலே கேட்டு.
මීළඟට ගරු දේවානන්ද සුරවීර මන්ත්‍රීතුමනි, ඔබතුමන්ට.